லஞ்சம் வந்து வாங்குறதும் தவறு, கொடுக்கறதும் தவறு, அப்படி தானே? ஆனால் வந்து நிறைய பேர் வந்து வாங்க மாட்டாங்க, ஆனால் கொடுப்பாங்க. கொடுத்தா தான் வேலை நடக்கும். நம்ம எல்லாத்தையும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் வேலை நடக்காது. வாங்க மாட்டேன்னு சொல்லலாம், ஒருத்தர் தன்னை கட்டுப்படுத்திக்கலாம், மற்றவங்கள கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். நான் வந்து லஞ்சம் கொடுக்க மாட்டேன், லஞ்சம் நான் வந்து வாங்கவும் மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன், அதுவே அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரம் செய்வது நமது வேலை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, ஆனால் கொடுப்பாங்க. நம்ம வேலை ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அந்த வேலை நடக்காது. அவங்களுக்கு பெரும்பாலான வேலைகள் நடக்காது. லஞ்சமே கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் இன்றைக்கி பெரும்பாலான வேலை நடக்கவே நடக்காது. அதனாலே மக்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா, வாங்காமல் இருப்பது ஈஸி. நம்ம லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு நினச்சி வாங்காமல் இருக்கிறது, வாங்காமல் நம்முடைய வேலைகளை நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் கொடுக்காம இருந்து நீங்கள் உங்கள் வேலைகளை செய்யவே முடியாது. கொடுக்காம இருந்து பாருங்கள், நிறைய இடத்துல கேட்பாங்க. 5 ரூபா 10 ரூபா முதற்கொண்டு 20 ரூபா முதற்கொண்டு 100 ரூபாய் 200 1000 ரூபான்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லா இடத்துலையும் அதுக்கு ஒரு கம்மி ஏதோ ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம கொடுத்தா தான் நம்ம வேலை நடக்கும். நம்ம போகிற இடத்துலலாம் வந்து நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் நம்ம வேலை நடக்காது. அதனால் மக்களில் பெரும்பாலானோர் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்க மாட்டாங்க பெரும்பாலானோர், ஆனால் கொடுப்பாங்க. வாங்குறதுக்கு கூச்சப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க. சிலர் வந்து அந்த மாதிரி அசிங்கம்லாம் வந்து அந்த மாதிரி கூச்சத்தை இழந்தவர்கள் தான் காசு கேட்பாங்க. 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூச்சத்தை இழந்தவர்கள். அதனால் வந்து கொடுப்பதில் வந்து பெருசாக கூச்சம் இருக்காது, ஆனால் வாங்குறதுக்கு கூச்சப்படுவாங்க நிறைய பேர். அதனால் நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, கொடுப்பாங்க. கொடுத்தா தான் நிறைய வேலை நடக்கும். நம்ம நான் வாங்காமல் இருக்கிறதுனால இங்கே இன்னும் எதுவும் பிரச்சனை வந்துடாது. நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்காமலே நம்ம வேலைகளை செய்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கொடுக்காமல் இருந்து பாருங்கள், உங்கள் வேலைகள் நிறைய நடக்காதுங்க. எந்த அலுவலகத்துக்கு போனாலும் பெரும்பாலான அலுவலகங்களில் அந்த வேலை நடக்கணும்னா நம்ம காசு கொடுத்தே ஆகணும். அப்புறம் அதனால் வந்து லஞ்சம் வாங்குவது இப்போ நிறைய பேர் வாங்குறதில்ல. ஆனால் பிறர் வாங்குவதற்கு இவர்கள் கொடுத்தா தானே வாங்குறாங்க, கொடுக்கறதுனால தானே இன்னொருத்தர் வாங்குறாங்க. அப்போ லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறதுல இவங்க உறுதியாக இருக்காங்களே தவிர, அதாவது அவங்க வாங்கக்கூடாது, மற்றவங்க வாங்குறத பற்றி மற்றவங்க வாங்குறதுக்கு இவங்க கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க. அதாவது கொடுக்குறாங்க, ஆனால் இவங்க வாங்குறதில்ல லஞ்சம். அப்போ இவங்க கொடுக்கறதுனால யாரோ ஒருத்தர் லஞ்சம் வாங்குறதுக்கு இவங்க காரணமாக இருக்கிறாங்க. அதுதான் வந்து லஞ்சம் வாங்குவதும் தப்பு, கொடுக்குறதும் தப்புன்னா நம்ம கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது தான். கொடுக்கவும் கூடாது. நாம் கொடுக்கறதுனால தானே யாரோ ஒருத்தர் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு இருக்காங்கன்னா எப்படி வாங்குறாங்க? நாம் கொடுக்குறோம், அதனால் அவங்க வாங்குறாங்க. சிலர் நான் வாங்க மாட்டேன், ஆனால் கொடுப்பேன், கொடுத்தா தான் என் வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம் வந்து கொடுப்பாங்க, ஆனால் வாங்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற லஞ்சம் இருக்குல்ல, அது யாரோ ஒருத்தர் வாங்குறதுக்கு காரணமாக இருக்குல்ல, அப்போ அவர் லஞ்சம் வாங்குறதுக்கு நீங்கள் தான் காரணம்.
அவர் வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு நீங்கள் அவருக்கு லஞ்சம் கொடுத்தீங்க, ஆனால் நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் வேலை ஆகணும்னு சொல்லிட்டு அவருக்கு லஞ்சம் கொடுத்தீங்க. அப்போ அவர் வாங்குறதுக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் லஞ்சம் கொடுத்தீங்க பாருங்கள், நீங்கள் தான் காரணமாக இருக்கிறீர்கள். அவர் லஞ்சம் வாங்குவதற்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கிறீர்கள். சரி, இருக்கட்டும், நான் தான் காரணம், அதுக்கு என்ன பண்ணுறது? கொடுத்தா தான் வேலை நடக்கும். நான் வாங்காமல் என்னால் இருக்க முடியும், எனக்கு அந்த பணம் தேவையில்ல. ஆனால் என் வேலை நடக்கணும்னா போகிற வர எல்லா இடத்துலையுமே பணம் கேட்குறாங்க. 100 ரூபாய், 200 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபான்னு சொல்லிட்டு அதுக்கு மேலேயும் வேலைக்கு தகுந்த மாதிரி லஞ்சம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நான் கொடுக்கலன்னா என் வேலை கொஞ்சம் கூட நடக்காது. அதனால் நான் கொடுக்குறேன். வாங்காமல் என்னால் இருக்க முடியும், எனக்கு தேவையில்லை. ஆனால் நான் கொடுத்த என்னுடைய வேலை நடக்கணுங்கிறக்காக நான் கொடுக்குறேன். அப்போ யாரோ ஒருத்தர் வாங்குறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் வாங்க மாட்டீங்க. நீங்கள் வந்து லஞ்சம் வாங்க மாட்டீங்க. ஆனால் லஞ்சம் கொடுப்பீங்க. உங்கள் வேலை ஆகணுங்கிறக்காக நீங்கள் கொடுப்பீங்க. அப்படின்னா யாரோ ஒருத்தர் லஞ்சம் வாங்குவதற்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் லஞ்சம் வாங்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட கொடுத்தா வாங்க முடியும். எப்படி இது எப்படி ஒரு நுட்பமான புரிதலோடு, லஞ்சத்தை பற்றிய ஒரு நுட்பமான புரிதலோடு மக்கள் தங்கள் வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறார்கள். அதை வந்து எப்படி வாங்காமல் இருக்காங்க, கொடுக்குறாங்க. யாரோ வாங்குறதுக்கு இவங்க காரணமாக இருக்கிறாங்க.